வணக்கம் நண்பர்களே, இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாமானியன் இந்த திரைப்படத்துடைய கதை என்னுடையது அப்படின்னு எம் சி சேகர் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் போதே இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆக போகுது. எழுத்தாளர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. இந்த சங்கம் எதுக்கு இருக்கு அப்படின்னா, கதை படைப்பாளிகள் இருக்கிறார்கள் இல்லையா, என்னோட கதையோட சாராம்சம் இது அப்படின்னு அந்த கதையோட சாராம்சத்தை அங்கே வந்து பதிவு பண்ணி வச்சிருவாங்க. பதிவு பண்ணோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து பத்திரமா ஒரு சீல் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த கதையை பாதுகாப்பதற்கான பணியை செய்வதற்காக தான் இந்த எழுத்தாளர் சங்கம் இருக்கு. எம் சி சேகர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, சிண்டிகேட் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சு தன்னுடைய கதையை வந்து எழுத்தாளர் சங்கத்துல பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். ஸோ அவர் வந்து தன்னுடைய கோரிக்கையை அங்கே வைக்கிறார். இது மாதிரி சாமானியன் படமும் என்னுடைய படமும் ஒரே கதை. எம் சி சேகர் அவர்கள் எழுத்தாளர் சங்கத்துல தன்னுடைய கதையை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். பட் சாமானியன் படம் பண்ணாங்க இல்லையா, அந்த குழு வந்து தன்னுடைய கதையை வந்து எங்கேயுமே வந்து அவங்க வந்து பதிவு பண்ணவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப ராமராஜன் அவர்களே ஒரு பேட்டியில சொல்றார், ஒரே கதைங்கிறத திரு ராமராஜன் அவர்களே அங்க ஒத்துக்கிறார், அந்த பேட்டியில ஒத்துக்கிறார். அந்த பேட்டியை கூட நம்ம வந்து ஒளிபரப்புறோம், நீங்க வேணா பாருங்க, கொஞ்சம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு கதை வேற ஒருத்தன்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்லேன், என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டரேஷன்லாம் நான் மாற்றிட்டேன். இல்லையா சார்?
ராமராஜன் அவர்கள் வந்து அவரே சொல்றாரு, நான் கம்பேக் அப்படின்றாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஹீரோவா சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட போராட்டத்திற்கு அப்புறம் வந்து அவர் வந்து இந்த படத்துல வந்து கமிட் ஆகிறாரு. நாற்பத்தி நான்கு படங்கள் நடித்து சாதித்த ஒரு கலைஞன் திரு ராமராஜன் அவர்கள் தன்னுடைய அடுத்த பயணத்திற்காக ஒரு இருபது வருடங்கள் அவர் காத்திருக்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு வேதனையான கதை இல்லையா? வெற்றி அப்படிங்கிற அடையாளத்தை வைத்து நீங்களே அடுத்த கட்ட நகர்வுக்கு இவ்வளவு போராட வேண்டியிருக்கிறது என்றால், தன்னுடைய கதையை நம்பி ஒருவன் பயணித்துக் கொண்டிருக்கிறான், அவனுடைய மனதை நீங்கள் காயப்படுத்துகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம் திரு ராமராஜன் அவர்களே என்றுதான் நமக்கு கேட்க தோன்றுகிறது. ஸோ இந்த இயக்குனர் ராகேஷ் அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு நாளிதழில் வந்த செய்தி இது அப்படின்னு சொல்றாரு. அந்த செய்தியை வச்சு பேஸ் பண்ணி அவரும் பண்ணியிருக்காரு, நானும் பண்ணியிருக்கேன், இதுல எப்படி ஒரே கதை அப்படின்னு சொல்ல முடியும்? கதாசிரியர் ஒரு கதையை பதிவு செய்தால் அந்த கதையை பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைப்பு தான் இந்த எழுத்தாளர் சங்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? பதிவே பண்ணாத ஒருத்தர் அவர் கதை கிடையாது, இது பொதுவான தளத்திலிருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னால், இப்ப இந்த எழுத்தாளர் சங்கம் எதுக்கு இருக்குதுங்கிற கேள்வி வருது இல்ல. இப்ப இந்த உறுப்பினருக்கு இந்த சங்கம் வந்து பாதுகாப்பு அளிக்கலை, விட்டுருங்க, எப்படியோ தவறி ஒரு கதை போய் தவறி போயிருச்சு, இந்த கதையை வந்து இன்னொருத்தர் எடுத்துட்டாரு, இவருக்கு பக்கபலமாவது இருக்கணும்ல, ஏன் பக்கபலமா இல்லைங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இந்த எழுத்தாளர் சங்கத்துல யாரெல்லாம் இருக்கிறா? திரு பாக்யராஜ் அவர்கள் இருக்கிறாரு, திரு லியாகத் அலிகான் அவர்கள் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து அங்கே பொறுப்பு வகிக்கிறாங்க. திரு பாக்யராஜ் அவர்கள், திரு ராமராஜன் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரே காலகட்டத்தில் ஹீரோவா தமிழ் திரைப்படங்கள்ல பயணிச்சவங்க. திரு பாக்யராஜ் அவர்கள் திரு ராமராஜன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா, எம் சி சேகர் அவர்களுடைய கோரிக்கையை நிராகரிக்கிறார்கள். இந்த எம் சி சேகர் என்ன சொல்றாருன்னா, பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய கதையை பாகி திரு பாக்யராஜ் அவர்களும் படித்து பார்க்கவில்லை, திரு லியாகத் அலிகான் அவர்களும் படித்து பார்க்கவில்லை, படிக்காமலே இந்த கதை இரண்டு கதையும் ஒன்றல்ல என்ற தீர்ப்பை வழங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த எம் சி சேகர் அவர்களுடைய ஆதங்கம். இந்த ஆதங்கத்துல அர்த்தம் இருக்குது, இந்த ஆதங்கத்துல உண்மை இருக்குது. இந்த ஆதங்கம் நம் நம்ம நம்மை போன்ற கலைஞர்கள், படைப்பாளிகள் ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒரு பெரிய கலைஞர் ஒரு கதையினுடைய தலைப்பாக இருக்கட்டும், ஒரு கதையினுடைய க மூல கருவாக இருக்கட்டும், அல்லது முழு கதையாக இருக்கட்டும், இதை வந்து ஒரு சிறிய கலைஞர்களிடமிருந்து அவங்க அபகரிக்கிறாங்க அப்படின்னா அதை கேட்பதற்கு எந்த சங்கமும் முன் வராமல் இருப்பதுதான் வேதனையின் உச்சம். இப்ப இந்த கதை வந்து எங்கோ ஒரு பேப்பர் நியூஸ்ல இருந்து எடுத்தாங்க, அதனால இரண்டு பேரும் ஒரே கதையை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மீறி நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கதையை நீங்கள் பாதுகாப்பீர்கள் என்று உங்களை நம்பி உங்கள் சங்கத்தில் பதிவு செய்த அந்த உறுப்பினரின் நிலை என்ன அப்படின்றதுதான் நம்ம கேள்வி. பதிவே செய்யாத ஒரு பக்கம் நியாயத்தை நீங்க சொல்றீங்க அப்படின்னா, பதிவு செய்தவருடைய மனவேதனை எப்படி இருக்குங்கிறது தான். ஒரு சந்தானம் படம் வந்தது. அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படியே நேற்று இன்று நாளை அப்படின்னு நம்ம திரு பாக்யராஜ் அவர்களின் கதை. அந்த கதையை வந்து அப்படியே வந்து சில மாற்றங்களை செய்து சந்தானம் அவர்கள் வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் செய்தார். படம் வந்து சக்கப்போடு போட்டுச்சு, நல்லா ஓடிச்சு, படம் ஓடிச்சு. இப்போ திரு பாக்யராஜ் அவர்கள் அவர்கள் மேல் வழக்கு தொடர்ந்தார். எதற்காக வழக்கு தொடர்ந்தார்? அதாவது தன்னுடைய கதையை வந்து ஒருத்தர் எடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு மனவேதனையோட அவர் வந்து வழக்கு தொடுக்கிறார். அதில் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். ஒரு படைப்பை உருவாக்கி இருக்கிறார் திரு பாக்யராஜ் அவர்கள். தன்னுடைய அவருடைய படைப்பை வந்து படமாக்கி இருக்கிறார். படமாக்கி அதை வெளியிட்டு இருக்கிறார். அந்த படம் வெளியிட்டு சூப்பர் ஹிட், டூப்பர் ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வந்து அந்த படம் ஓடி இருக்கிறது. அந்த படம் ஓடி பல வருடங்களை கடந்து விட்டது. பல வருடங்களை கடந்தவுடன் அந்த கதையை ஒருவர் மாற்றங்கள் செய்து ரிலீஸ் பண்ணி வெற்றி பெறும் பொழுது உங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? அந்த படம் ஓடிடுச்சு, ஒரு பேர் வாங்கிட்டார் பாக்யராஜ். உங்களுக்கான அங்கீகாரம் அங்கு எங்கும் அளிக்கப்படவில்லை. அளிக்கப்படாமல் இருக்கிற அங்கீகாரத்திற்கே நீங்கள் வழக்கு தொடுத்தீர்கள் என்றால், ஒரு சாதாரண கலைஞன், தன்னை சினிமாவிற்காக அர்ப்பணித்த ஒரு கலைஞன் தன்னுடைய படைப்பை உருவாக்கி வைத்துக் கொண்டு இந்த படைப்பு வெளியே வந்தால் தான் வெளியே வருவேன் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும் ஒரு சிறு கதாசிரியர், ஒரு இயக்குனர் தன் தன்னுடைய கதை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று எழுத்தாளர் சங்கத்தில் பதிவு செய்து வைத்திருக்கும் அந்த இயக்குனர் அந்த படைப்பை அப்படியே ஒருவர் காப்பி அடித்து அதை படமாக்கி இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஹீரோ வைத்து பண்ணியிருக்கிறார். அந்த ஹீரோவை வைத்து படம் பண்ணும் பொழுது, அந்த படம் வெளிவரும் பொழுது ஒரு சாமானியன் ஒரு சாமானியன் அவன் மனம் எப்படி வலித்திருக்கும் என்று நினைத்து பார்க்க வேண்டாமா? ஏற்கனவே எடுத்த ஒரு படைப்பை, நீங்கள் சாதித்த ஒரு படைப்பை ஒருவர் காப்பியடிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு உணர்வு வருகிறதே, அந்த உணர்வு ஏன் எம் சி சேகர் அவர்களுக்கு வரக்கூடாது? அந்த பாதிப்பை ஏன் நீங்கள் உணர்ந்து எம் சி சேகர் அவர்கள் பக்கத்தில் நீங்கள் நிற்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த கதையை வந்து படிச்சே பார்க்கல, அவங்க படிச்சு பார்க்காம தீர்ப்பு சொல்லிடுறாங்க. திரு லியாகத் அலிகான் அவர்களிடம் திரு எம் சி சேகர் அவர்கள் ஒரு உரையாடல் நடத்தியிருக்கிறார். அந்த உரையாடலை பாருங்கள்.
ஒன்று நீங்கள் கதை படிச்சீங்களாண்ணே? ம்
கமிட்டி பார்த்துட்டு அவங்க சொன்ன கருத்தை வந்து எனக்கு வந்துச்சு நேற்று.
ம் ம்
ஆ நான் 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 ஆஃபீஸ் போகாதனால செக்ரட்டரியாக வந்து நான் வந்து சைன் போட்டேன்.
ம் ம் கமிட்டி சொல்லி கை கையெழுத்து போட்டீங்க.
ம்
ஒரு செயலாளர் படிக்காமல் நீங்கள் ச படிக்காமல் எப்படி கையெழுத்து போடுவீங்க?
இல்லை படிக்கல, நான் தான் நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல.
நீங்கள் கையெழுத்தே படிக்காமல் எதுக்கு சைன் பண்ணுறீங்க?
ஏன்னா உங்கள் ஃபோனுக்கு நான் உங்கள் ஃபோனுக்கு மரியாதை கொடுத்து எடுத்துட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
பார்ப்போங்க. இல்லை, நீங்கள் கொடுக்கல. மூணு நாளாக ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லையே.
அந்த உரையாடலில் அவர் கேட்கிறார், எம் சி சேகர் அவர்கள் கேட்கிறார், சார் என்னுடைய கதையை நீங்கள் படித்து பார்க்காமலே இரண்டு கதையும் ஒன்றல்ல என்று கையெழுத்திட்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவரும் ஒத்துக்கொள்கிறார், ஆமாம் நான் கையெழுத்திட்டேன் என்று ஒத்துக்கொள்கிறார். என்னுடைய கதையை நீங்கள் படித்து பார்க்காமலே எப்படி நீங்கள் கையொப்பமிட்டீர்கள் என்று எம் சி சேகர் அவர்கள் கேட்கிறார். இல்ல இசி உறுப்பினர்கள்லாம் பார்த்துட்டாங்க, அதனால கையெழுத்து போட்டேன் என்று திரு லியாகத் அலிகான் அவர்கள் சொல்கிறார்கள். அவரும் ஒரு கலைஞர், திரைக்கலைஞர். அவரும் எம் சி திரு எம் சி சேகர் அவர்கள் போல கீழ் மட்டத்திலிருந்து வந்துதான் என்று தீப்பொறி தெரிக்கும் வசனம் என்றால் அது லியாகத் அலிகான் அவர்கள் வசனம் என்ற பெயரை பெற்றிருக்கிறார். அந்த பெயரை வைத்துத்தான் இன்று இந்த எழுத்தாளர் சங்கத்தில் ஒரு பதவியையும் பெற்றிருக்கிறார். அவருக்கு திரு எம் சி சேகர் அவர்களின் வழி தெரிய வேண்டாமா? அவர் சொல்கிறார், வழக்கு தொடுங்க தம்பி பார்த்துக்கலாம் தம்பி, வழக்கு தொடுங்க தம்பி பார்த்துக்கலாம் தம்பி. இப்ப நீங்க பேசுறத நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, அதுவே உங்களுக்கு நான் தர மரியாதை. ஏ அவங்க பேசுறத நீங்க கேட்கணும், ஏன்னா பதவியில இருக்கீங்க நீங்க. நீங்க சும்மா லியாகத் அலிகான் நீங்க வந்து ஒரு வசன வசனகர்த்தா அப்படிங்கிறதுக்காக உங்கள்ட்ட அவர் கேட்கல. நீங்க சங்கத்துல முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் பேச வேண்டும். உங்கள் சங்கத்தில் இருக்கும் ஒரு உறுப்பினர், தன்னுடைய கதையை பதிவு செய்து வைத்திருக்கும் ஒரு உறுப்பினர், எதிராளி கதையை பதிவே செய்யவில்லை, என்னுடைய கதையை திருடி இருக்கிறார் என்று முறையாக பதிவு செய்தவர் உங்களிடம் புகார் அளித்தால் நீங்கள் யார் பக்கம் இருக்க வேண்டும்? அந்த கதையை பதிவு பண்ணியிருக்காருல்ல, அந்த கதையை நீங்க பிரிச்சு படிச்சு பார்த்தீங்களா? ஏதோ நாலு பேர் படிச்சாங்கன்னு சொல்லி ச சப்பக்கட்டு கட்டக்கூடாது. நீங்க நீங்க படிக்கணும். எதுவுமே நீங்க செய்யல, நாலு பேர் படிச்சு பார்த்துட்டாங்க, நீங்க கையெழுத்து வர்றதுக்கு நீங்கள் எதற்கு பொறுப்பு வகிக்க வேண்டும்? உங்களுடைய பதவி கௌரவ பதவியா? உறுப்பினர்கள் உங்களை தேர்ந்தெடுத்து பதவியில் உட்கார வைத்திருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்களில் திரு எம் சி சேகர் அவர்களும் உங்களுக்கு வாக்களித்தவராக இருக்கலாம். அவருடைய குரலுக்கு ஏன் ஒரு சாமானியனின் குரலுக்கு நீங்கள் செவி மடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. கதை அப்படியே இருக்கு, இல்ல கதையில முன்ன பின்ன இருக்கு, இல்ல கதை எங்கேயோ இருந்து ரெண்டு பேரும் எடுத்திருக்கிறாங்க, அது மூலக்கரு, அவர் திரைக்கதை வேற பண்ணியிருக்காரு, இவர் திரைக்கதை வேற பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்றால் நீங்கள் அதை படித்து பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய பெரும் ஆதங்கம் என்ன அப்படின்னா, ஒரு சாமானியன் தன்னுடைய கதையை பதிவு செய்து வைத்தால் அதை இந்த சங்கம் செவி மடுக்காது. ஒரு சாதித்தவர் அந்த கதையை தேடினால் இந்த சங்கம் அவர்கள் பக்கம் நிற்கும் என்றால் இது அநியாயமான தீர்ப்பா இல்லையா? அவர் பிரஸ் மீட்ல பேட்டி கொடுக்குறாரு, எல்லாம் பண்றாரு. நீங்க கமெண்ட்ல பார்த்தா கூட என்ன சொல்றாங்கன்னா, இவர் எம் சி சேகர் அவர்கள் தான் திட்டுறாங்க. அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா ஒரு படைப்பாளிக்கு, ஒரு சிறு கலைஞனுக்கு ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் வேதனை. ஒரு சிறு கலைஞன் தன்னுடைய வேதனையை சொன்னால் அது தவறாக தெரிகிறது, அது பணம் பிடுங்குவதற்காகத்தான் அவன் பேசுகிறான் என்று தோன்றுகிறது. இந்த மென்டாலிட்டி நம்மிடமிருந்து மாற வேண்டும். இப்போ ஒரு சங்கமும் ஒரு கலைஞனை நிராகரிக்கிறது, ஒரு ரசிகனும் அந்த கலைஞனுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து ஒரு கலைஞனை மனவேதனை பட வைத்தால் அந்த கலைஞன் எங்கு முறையிடுவான் அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. நாம இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம் என்று உணர்ந்து இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிக்கவும். இது சரியான சிந்தனை என்று நீங்கள் நினைத்தால் திரு எம் சி சேகர் அவர்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவை தர வேண்டும். இது வெறும் ஒரு எம் சி சேகர் அவர்கள் மட்டும்தான் என்று நினைக்கக்கூடாது. இதுபோல் எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில பேர் தன்னுடைய கதையை பதிவு செய்யாமல் இருந்ததனால் அந்த அங்கீகாரத்தை கேட்க முடியாமல் இருந்திருக்கிறார்கள். ஒரு பதிவு செய்து வைத்திருப்பவர் தனது அங்கீகாரத்தை கேட்கும் பொழுது அது நிராகரிக்கப்பட்டு விட்டால் அந்த கலைஞனின் வேதனை என்னவிருக்கும், அதை உணர வேண்டும். சாமானியன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒரு சாமானியன் குரல் செகுமி செவி மடுக்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தயவு செய்து வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் தவறாக எண்ண வேண்டாம். ஒரு சாமானிய கலைஞன், திரைக்கலைஞன் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது. அவனுக்கான அங்கீகாரம் இந்த திரையுலகில் கிடைத்தே ஆக வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். நீங்களும் உறுதியாக இருக்கிறீர்கள் என்றால் சிறு கலைஞனுக்கு உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள். எதற்காக என்றால் இன்னொரு சிறு கலைஞன் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.